R P J P vlogs. இந்த வீடியோவில் சாமி சிலைகளுக்கான அபிஷேக வீடியோ தான் பார்க்க போகிறோம். சிலைகள்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கிறேன். சந்தனம் குங்குமம் எல்லாம் போகிற மாதிரி ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா வந்து நம்ம அபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சந்தனம் குங்குமம் வந்து கலக்கி வச்சுக்கோங்க தனியாக. அதுக்கப்புறமா தீபாராதனை காமிக்கிறதுக்கு தீபம் எல்லாம் வந்து ஏற்றிக்கணும். அதுக்கப்புறமா பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். மேக்ஸிமம் வந்து நீங்கள் காலை நேரத்தில் வந்து அபிஷேகம் பண்ணுறது தான் நல்லது. தண்ணி ஊற்றி ஒரு தடவை வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறமா காய்ச்சாத பசும்பால் நான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறனால நைட்டே வாங்கி வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து காய்ச்சாத பால் தான் வந்து யூஸ் பண்ணணும். பாக்கெட் பாலை விட வந்து நம்ம நார்மலாக வாங்குகிற பால் வீட்டுக்கு வாங்குகிறோம் இல்லையா, அந்த மாதிரி காய்ச்சாத பால் வாங்குறது தான் வந்து பெட்டராக இருக்கும். நான் பால் ஊற்றிட்டு சந்தனம் குங்குமம் வந்து வச்சுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் சந்தனம் ரெண்டுத்தையும் வந்து பன்னீரில் குழச்சி வச்சுருக்கேன். சந்தனம் எல்லாம் வந்து சாமிக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து குங்குமம் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா தீப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு தான் வந்து அடுத்த அபிஷேகத்துக்கு வந்து போகணும். தண்ணி ஊற்றும் போது ஃபுல்லாக நனையிற மாதிரி வந்து ஊற்றி கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அடுத்த அபிஷேகத்துக்கு வந்து போய்க்கலாம்.
அதுக்கப்புறம்.
அடுத்தது ரெண்டாவது அபிஷேகமாக திருமஞ்சனம். திருமஞ்சனம் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அதை வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேன். அபிஷேகம் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து சந்தன குங்குமம் வந்து வச்சுட்டு தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த அபிஷேகத்துக்கு போகணும். தீபாராதனை காமிச்சிட்டு இப்போது தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறேன். தீபாராதனை காட்டுறது மிஸ் ஆகிடுச்சு, சாரி. நெக்ஸ்ட்டு வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு அதை வந்து தண்ணியில் வந்து கரைச்சிட்டு அதையும் வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேன். சேம் மெத்தடு தான். திரும்ப வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு எல்லா சாமிக்கும் வந்து பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த அபிஷேகத்துக்கு போகணும்.
நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பான பலன் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து நான் வந்து கொடுக்குறேன் என்னென்ன அபிஷேகத்துக்கு என்னென்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்து மஞ்சளை தண்ணியில் கரைச்சி அதையும் வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேன். அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து சந்தன குங்குமம் வச்சு தீபாராதனை காமிச்சிட்டு அடுத்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து அபிஷேகத்துக்கு போய்க்கிறேன். சாமி விக்கிரகங்களை பூஜை பாத்திரம் தேய்க்கும்போது தேய்க்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன். நான் எப்போவுமே வந்து அபிஷேகம் தான் பண்ணுவேன். மந்த்லி ஒன்ஸாவது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம விக்கிரகங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னா அபிஷேகம் பண்ணணும். அதுதான் வந்து பெட்டராக இருக்கும். அடுத்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். சந்தனம் ரெண்டு மூணு வில்லை எடுத்து அதை வந்து தண்ணியில் கரைச்சிட்டு அதை நான் வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேன். அபிஷேகம் பண்ணுற எல்லா விக்கிரகத்துக்கும் சேர்த்து நான் அபிஷேகம் பண்ணுறேன். நீங்கள் வந்து தனித்தனியாக இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்து தனித்தனியாக அபிஷேகம் பண்ணிக்கலாம். பிள்ளையாருக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு, வேல் பூஜை வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை கூட வந்து பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து காலை டயத்தில் வந்து பண்ணுறது சிறப்பாக இருக்கும். நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி மொத்தமாக வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். நான் என்னால் முடிகிறப்பெல்லாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து அபிஷேகம் முடிச்சுட்டு நான் அடுத்ததாக வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவேன். சுவாமி விக்கிரகங்கள் வந்து கருத்து போகாதா அப்படின்னு கேட்குறீங்க. சாமி விக்கிரகங்கள் வந்து இந்த மாதிரி அடிக்கடி அபிஷேகம் பண்ணும்போது கருத்து போகாது. ஒருவேளை வந்து கருத்து போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஷாம்பு இல்லாட்டி வந்து சுத்தமான சீயக்காய் க நம்ம கைப்படாமல் இருக்கணும். புதுசாக பாக்கெட் வாங்கி கொஞ்சம் நேரம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அபிஷேகம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வந்து தேனில் நான் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். தேன் வந்து நான் பூஜைக்குன்னு வாங்கினது. வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த பொருளுமே வந்து நான் பூஜைக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டேன். தேன் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா சந்தன குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தீப ஆராதனை காமிச்சிட்டு அடுத்த அபிஷேகத்துக்கு வந்து போய்க்கிறேன். உங்களால் இவ்வளோ அபிஷேகம் பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான பாலால் அபிஷேகம் பண்ணி எடுத்து வைக்கிறது தான் நல்லது. மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வந்து நம்ம விக்கிரகங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னா அபிஷேகம் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறேன். நான் பிள்ளையார், கிருஷ்ணர், மகாலட்சுமி தாயார், குபேர், லக்ஷ்மி குபேரரோட
அன்னபூர்ணி தாயார், அப்புறமா வேல் வச்சுருக்கேன். எல்லாமே வந்து பிராஸால் ஆனது. பிள்ளையார் மட்டும் கற்பக பிள்ளையார். இதுக்கப்புறமா திருநீரால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேல் வச்சுருக்கீங்க இல்லை முருகன் சிலை வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து திருநீரால் வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனாக இருக்கும். அதுக்கப்புறமா சந்தன குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த அபிஷேகத்துக்கு போய்க்கிறேன். நான் செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த டயத்தில் வந்து இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுறேன். வேல் இருக்கறனால நான் வந்து அடிக்கடி வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து பூஜை பண்ணிவிடுவேன்.
பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது காலையில் மூன்றரை மணிலேருந்து சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி அஞ்சரை மணி வரையும் இல்லாட்டி ஆறு மணி வரைக்கும் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. திரும்ப வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணியெல்லாம் எடுத்து நான் கலெக்ட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா வீடு பூரா வந்து தெளித்து விட்டுட்டு கால்படாத இடத்துல, அதாவது செடிகளுக்கு வந்து ஊற்றிடுவேன். நீங்கள் செடிகள் இல்லை அப்படின்னா கூட வந்து நீங்கள் கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடலாம். ஃபைனலாக வந்து நான் பன்னீரால் அபிஷேகம் பண்ணுறேன். பன்னீரால் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா வந்து நான் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து அதோட சிலைகளை வந்து அந்த வந்து வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். ப்ளஸ் சிலைகள் வந்து கருத்து போகாமல் இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் வந்து நம்ம வந்து பூஜை பண்ணலை அப்படின்னா கூட நம்ம பன்னீர் பன்னீரால் அபிஷேகம் பண்ணுறப்ப வந்து சிலைகள் வந்து கருத்து போகாது. பன்னீர் வந்து எப்போவுமே நான் லாஸ்ட்டாக வந்து அபிஷேகம் பண்ணிப்பேன். இதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்ற மாட்டேன். சிலைகள் கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு டிப்ஸாக வந்து ஃபாலோ பண்ணலாம். ஏழு பொருள் இல்லாட்டி ஒம்பது பொருள் இந்த மாதிரி எனக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நான் அபிஷேகம் பண்ணியிருப்பேன். என்னென்ன பொருளுக்கு என்னென்ன சிறப்பான பலன்னு சொல்லிவிட்டு நான் லாஸ்ட்டாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் மூலமாக வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்கள் அது மூலமாக வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். அபிஷேகமெல்லாம் முடிச்சுட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து சந்தன குங்குமம் வச்சுக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து நான் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ண மாட்டேன். எல்லா சிலைகளுக்கும் வந்து நான் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் எடுத்து வச்சுப்பேன். அபிஷேகம் முடித்ததுக்கு அப்புறமா அந்த தண்ணியை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து நீங்கள் பாத்திரம் கழுவுற அந்த சிங்க்லேயோ அந்த சாக்கடை போகிற இதுலேயோ வந்து ஊற்றிடாதீங்க. வீட்டில் செடிகள் இருந்தால் செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி கால்படாத இடத்துல தான் வந்து நம்ம போடணும். லாஸ்ட்டாக வந்து தீபாராதனை காமிச்சிட்டு இப்போ வந்து பூஜை அறையில் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா பூ அலங்காரம் பண்ணணும். வீட்டில் வேல் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அதோட முனைப்பகுதி எப்போவுமே வந்து சும்மா இருக்கக்கூடாது. அது ஒரு ஆயுதம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக வந்து மஞ்சள் சந்தனம் இந்த மாதிரி வந்து முனைப்பகுதியில் வைக்கணும். இல்லை அப்படின்னா எலுமிச்சம்பழம் வந்து வைக்கணும்.
பிரம்ம
பிரம்மமுகூர்த்த டயத்தில் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில் நான் முருகனுக்கு வெற்றிலை தீப வழிபாடு வந்து போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு பிளேட்டில் மஞ்சள் அரிசி கலந்து அச்சதை ரெடி பண்ணிவிட்டு ஆறு வெற்றிலை வச்சுக்கிறேன். ஆறுக்கும் வந்து சந்தன குங்குமம் வந்து வச்சுக்கிறேன். வெற்றிலை வந்து வாஷ் பண்ணிவிட்டு வச்சுக்கணும். சந்தன குங்குமம் வச்சுட்டு ஆறுக்கும் நடுவில் நீங்கள் ஒரே தீபமாக வந்து ஏற்றலாம்.
ஆல்ரெடி
ஆறே நான் இதை வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போது நான் நடுவில் வந்து வேல் வச்சுட்டு அதுக்கப்புறமா சுற்றி வர ஆறு சிட்டி வச்சு நான் ஆறுக்கும் வந்து தீபம் போட போகிறேன். இந்த மாதிரியும் வந்து பண்ணலாம். நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் கலந்து தீபம் போட்டுக்கலாம். நான் ஆறு சிட்டி வச்சு ஆறுக்கும் வந்து தீபம் போட போகிறேன். நிறைய பேர் கேட்குறீங்க, எங்ககிட்ட வந்து வேல் இல்லை, சாமி விக்கிரகங்கள் இல்லை, ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது, அதுவும் வந்து முருகன் வந்து குழந்தை படமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. தாராளமாக வந்து வழிபடலாம். ஃபோட்டோவை மட்டும் மொதல் நாளே வந்து தொடச்சி வச்சுட்டு திரும்ப வந்து அதை முன்னாடி வச்சு அதுக்கு முன்னாடி வெற்றிலை தீபம் வந்து தாராளமாக வந்து ஏற்றலாம். நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி ஏற்றி தான் எனக்கு வந்து சொந்த வீடு கனவு வந்து அமைஞ்சது. நிறைய பேர் சொல்கிறீங்க, நாங்களும் வந்து ஆறு வாரம் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றினோம், ஆனால் வந்து எங்களுக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆறு வாரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா விட்டுட்டேன். எனக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து எல்லாமே நடந்தது. சொந்த வீடு கனவுக்காக மட்டும் இல்லை, வேலை கிடைக்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, நோய் நொடி வந்து சரியாகணும் அப்படிங்கிறவங்க நம்ம என்ன வேண்டுதலுக்காக வேண்டுறோமோ அதை நினச்சி வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றலாம். ஆறு வாரம் இல்லாட்டி ஒன்பது வாரம். பெண்களாக இருக்கிற பட்சத்தில் வந்து ஆறு வாரம் வந்து தொடர்ந்து ஏற்ற முடியாது. உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. இல்லை அப்படி எங்களால் முடியல அப்படிங்கும்போது ஒரு வாரம் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வாரத்தை வந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணி நீங்கள் வந்து ஏற்றலாம். தவறு ஏதும் கிடையாது. நிறைய பேர் கேட்குறீங்க, எங்கள் வீட்டில் குழந்தை முருகனாக தான் இருக்குது, அந்த ஃபோட்டோ தான் வச்சுருக்கோம் அப்படின்னா தாராளமாக வந்து வழிபடலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை முருகன் ஃபோட்டோ வச்சு வழிபடுறது சிறப்பான பலனாக தரும். எங்கள் வீட்டில் வந்து அஞ்சு சாமி இருக்கிற மாதிரி இருக்கிற அந்த ஃபோட்டோவில் முருகன் இருக்கார் அப்படின்னா அதுலேயும் வந்து வழிபடலாம். நான் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் ஷட்கோண கோலம் சரவண பவன் போட்டு பச்சரிசி மாவால் போட்டுட்டு அது மேலே வந்து தீபம் ஏற்றி பூ அலங்காரம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியமாக பால், ஏலக்காய், கற்கண்டு சேர்த்து நான் படைச்சிட்றேன். சாமி சிலைகள் வீட்டில் இருக்கும்போது கட்டாயம் வந்து நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் வந்து எங்களால் தொடர்ந்து வைக்க முடியாது அப்படின்னா கற்கண்டு, பேரிச்சம்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். நீங்கள் என்ன வச்சாலும் சரி கட்டாயமாக வந்து பூஜை அறையில் வந்து ஒரு செம்பு நிறையா வந்து தண்ணி வைக்கணும். தண்ணியை வச்சுட்டு அவல் பொரி இந்த மாதிரி கூட வைக்கலாம். அவல் பொரி இந்த மாதிரி சேர்க்கும்போது ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து வைங்க. இந்த மாதிரி வச்சு நீங்கள் வழிபடலாம். பூஜையை முடிச்சுட்டு இந்த வெற்றிலையை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் காலையில் வந்து பூஜை பண்ணிட்டேன். திரும்ப ஒரு தடவை வந்து சாயங்காலம் வந்து தீபம் ஏற்றிட்டு அந்த வெற்றிலையை வந்து
கால்படாத இடத்துல போடணும், குப்பையில் போடக்கூடாது.
வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு நெய்வேத்தியம் வச்சுட்டு ரெண்டு காமாட்சி தீபம் ஏற்றிட்டு குபேர தீபம் ஏற்றிட்டு நான் என்னோடய பூ செவ்வாய்க்கிழமை பூஜையை நிறைவாக வந்து முடிச்சுட்டேன். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய அபிஷேக வீடியோவும் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபமும் இந்த மாதிரி தான் வந்து போச்சு. செவ்வாய்க்கிழமை ஹோரையில் வந்து எங்களால் ஏற்ற முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஈவினிங் வந்து ஏற்றிக்கலாம் ஆறு மணிக்கு மேலே. நெய்வேத்தியம் வச்சு ரெண்டு காமாட்சி தீபம், குபேர தீபம்லாம் ஏற்றி என்னோடய செவ்வாய்க்கிழமை வழிபாடு இந்த மாதிரி தான் போச்சு. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பான பலன் இருக்குது. என்னென்ன அபிஷேகத்துக்கு என்னென்ன பலன் அப்படிங்கிறத வீடியோ எண்ணில் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் அதை பார்த்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க.
உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து பால் மட்டுமே வச்சு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. கட்டாயம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது வந்து அபிஷேகம் பண்ணணும். அதுக்கப்புறமா தீப ஆராதனை முடிஞ்சதும் கண்டிப்பாக தூப ஆராதனை கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றிருக்கேன். நீங்கள் சாம்பிராணி எப்படி வேணும்னு போட்டாலும் வந்து ஓகே தான்.
தீ
போட்டு கட்டி சாம்பிராணி ஏற்றுறதுனாலும் ஓகே தான். இல்லை இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுறதுனாலும் ஓகே தான். தீப தூப ஆராதனை காட்டி என்னோடய வெற்றிலை தீப வழிபாட்டுக்கு ஆல்ரெடி வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வழிபாட்டுக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சது. அதிகமான பேர் வந்து சந்தேகங்களும் கேட்டிருக்கீங்க. சந்தேகங்களை ஓரளவுக்கு வந்து நான் நிவர்த்தி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இன்னும் ஏதாவது வந்து சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்து கேட்கலாம். நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வேல் வழிபாடு செய்யும்போது நான் பிராஸில், அதாவது பித்தளையில் வச்சுருக்கேன். செம்பு, பித்தளை, வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி ஐம்பொன்னால் ஆகின சிலை. இதில் ஐந்தில் ஏதாவது ஒன்றில் ஆகிற சிலையும் வந்து வச்சு வழிபடலாம். நான் வந்து ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி தான் வந்து வேலுக்கும். இது இல்லாமல் கருங்காலியில் நம்ம வேல் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் தாராளமாக வச்சுக்கலாம். இன்னும் சிறப்பான பலன் தரும். கருங்காலியில் வேல் வச்சுருக்கனாலும் இதே மாதிரி தான் வந்து அபிஷேகம் பண்ணணும். ஆல்ரெடி வீட்டில் வச்சுருக்க சிலைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் பார்க்காதவங்க சேனலில் போய் வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்கிட்ட வந்து கேளுங்க. என்னோடய வெற்றிலை தீப வழிபாடு வீடியோ இப்போ வரைக்குமே நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு. இது எல்லா கிரெடிட்ஸும் அந்த முருகனுக்கு தான் வந்து போய் சேரணும். இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் மறக்காமல் வந்து எனக்கு தெரிஞ்சதை பதில் சொல்கிறேன். என்னோ என்னோடய அனுபவங்களை தான் நான் உங்ககிட்ட வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வந்து நம்பிக்கையாக வழிபடுங்க, நிச்சயமான பலன் கிடைக்கும். Thanks for வாட்சிங் this video.